நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பிசி எம்பிசி கேண்டிடேட்டாக இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கான video. So in case BC MBC candidate in case of central government exam போகையில் நீங்கள் ஓபிசிங்கிற கேட்டகரி கீழே வரீங்க. ஸோ அப்ளை பண்ணையில் நீங்கள் ஓபிசி தான் சூஸ் பண்ணணும். அதில் என்ன கேட்டகரியில் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர்னு இருக்கும். லாஸ்ட் 3 இயர்ஸ் நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணுறதை பேஸ் பண்ணியோ இல்லை உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் பேஸ் பண்ணியோ நீங்கள் வந்து கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர்னு டிசைட் பண்ணலாம். கிரீமி லேயர்னா உங்களோட ஃபேமிலி இன்கம் 8 lakhs எபோ இருக்கணும். அண்ட் then below 8 lakhs இருந்ததுன்னா உங்களோட ஃபைனான்சியல் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நான் கிரீமி லேயர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுற போது தான் நான் கிரீமி லேயர்னு அப்ளை பண்ணால் தான் அந்த ஓபிசிக்கான பெனிஃபிட்ஸ் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு இல்லை ஃபர்தராக நீங்கள் வந்து இது நாளைக்கு அப்ளை பண்ணுற போது ஹையர் எஜுகேஷன் ஆர் பிஎஸ்யூ ஜாப்ஸ்க்கெல்லாம் வந்து ஓபிசி ப்ரிஃபரன்ஸ் வந்து இதை பேஸ் பண்ணி தான் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ that students apply பண்ணுற போதே கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அது மீன் வைல் பிசி எம்பிசி மென்ஷன் பண்ணலன்னு நினைக்க வேண்டாம். This is coming under other backward classes அப்படிங்கிறதுனால ஓபிசி கேட்டகரியில் நீங்கள் சூஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணையில OBC Certificate எதுவும் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க கேட்கல, பேமெண்ட் கன்செஷன்லையும் உங்கள் ஓபிசி கேட்டகரி வரல. ஸோ அதனால வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது நீங்கள் ஓபிசி கிரிமி லேயரா நான் கிரிமி லேயரான்னு அப்ளை பண்ணிட்டு ஃபைனலாக நீங்கள் எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக GATE குவாலிஃபை ஆயிட்டீங்க, அதை பேஸ் பண்ணி ஒரு காலேஜோ பிஎஸ்யூஸோ போறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து நீங்கள் OBC Certificate சப்மிட் பண்ணணும். That OBC certificate is valid for 1 year அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த மந்த் ஆஃப் மார்ச் ஏப்ரலில் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். So wish you all the best. Thank you.